Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை இருபத்தி ஏழு. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு அமைதியை, அதாவது சமாதானத்தை கொடுக்கிற தகப்பன். அவர் கொடுக்கிற அந்த அமைதி, அந்த சமாதானம் இந்த உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்கவும் வேண்டாம், மருளவும் வேண்டாம். நாம் நம்முடைய குடும்பத்தில் நமக்கு சமாதானம் வேண்டும், ஒற்றுமை வேண்டும், அமைதி வேண்டும், நிம்மதி வேண்டும் என்று சொல்லி நாம் நிம்மதியை தேடி ஓடுகிறோம். ஆண்டவர் பாத்திரம் வந்து கேட்குறோம், ஆண்டவரே குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. கணவன் மனைவியை புரிந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனை புரிந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் பெற்றோரை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு உறவினர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நாம் அமைதியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் வேலை செய்கிற இடத்துல நமக்கு அமைதி வேண்டும், சமாதானம் வேண்டும், ஒற்றுமை வேண்டும், நிம்மதி வேண்டும், அமைதி வேண்டும். நாம் ஆண்டவர் பாத்துல வந்து கேட்குறோம், ஆண்டவரே இந்த இட இந்த நேரத்தில் எனக்கு சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் நாம் அவங்க பேசும்போது நம்ம எதிராக பேசுனா அதனால் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகள். அதனால் நமக்கு எதிராக யார் பேசினாலும் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறாரு, நாம் அமைதியாக இருக்க வேண்டும். மோசே அந்த நாளில் செங்கடல் மக்கள் செங்கடலை கலக்கும் கடக்கும்போது மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். செங்கடலை போன்ற செங்கடல் கடக்கிற மாதிரி பிரச்சனை நமக்கு வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஆண்டவரே நீர் எங்களுக்காக போரிடுங்க. நம்ம பண்ண வேண்டிய ஜெபம் அது ஒரு மாத்திரம்தான். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை சண்டை சச்சரவுகள் வந்தாலும் நாம் ஆண்டவர் பாத்திர இருந்த ஆண்டவரே நீர் எங்களுக்காக போரிடுகிறோம், நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் என்று சொல்லி நாம் அமைதியாக தேவனை நோக்கி நாம் துதிக்கும் போது ஆண்டவர் நம் சார்பிலிருந்து செயலாற்றுகிறவராக இருக்கிறார். நம்ம ரெண்டு குறிப்பேடில் இருபதாவது அதிகாரத்தில் யோசபாத் என்ற அரசனை குறித்து பார்க்கிறோம். தன்னை எதிர்த்து வந்த அந்த மூன்று நாடுகளை கண்டு கதுகலங்கினான். இப்பேற்பட்ட பெரும் படையை எதிர்த்து நிற்க என்னால் முடியாதே அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இப்பெரும் படையினரை கண்டு நீ அஞ்ச வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அல்ல, கடவுளுடையது. நீங்கள் அதற்கு எதிராக நாளை படையெடுத்து செல்லுங்கள். செல்லும்போது அந்த ப போர் படையருக்கு முன்பாக பா துதிக்கிற பாடல்களை அந்த போர் சேவர்களுக்கு முன்னாடி நிப்பாட்டுங்க. அவங்க துதிச்சு பாடும்போது அவர்களே ஒருவர் ஒருவர் சண்டையிட்டு மாண்டு போனார்கள் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ இந்த போர், இப்படிப்பட்ட பிரச்சனை என்னுடையது அல்ல ஆண்டவர். இந்த நாளில் இருக்கிற இந்த பிரச்சனை, பெரிய போராட்டம் என்னுடையது அல்ல ஆண்டவரே, இது உம்முடைய உம்முடைய பிரச்சனை ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர் பாத்திரம் நம்ம ஒப்பு கொடுத்துட்டு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கவலையான ப இருந்தாலும் ஆண்டவர் பாத்திரம் நம்மை நம்மை ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே நான் அமைதியாக இருப்பேன் ஆண்டவரே, நீங்கள் தான் எங்களுக்காக போரிடணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம தஞ்சம் புகும்போது ஆண்டவர் நமக்கு அமைதியை அளிக்கிறவராக இருக்கிறார், சமாதானத்தை அமைக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளை கொடுத்த இறை வார்த்தையின்படி அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன், நான் உங்களுக்கு தரும் அமைதி இந்த உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நம்ம அமைதியாக இருப்போம், ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும், நம்ம எதிர்த்து யார் போரிட வந்தாலும், நம்ம எதிர்த்து யார் பேசியிருந்தாலும் நாம் அமைதியாக இருப்போம். ஆண்டவர் பாத்திர ஒப்பு கொடுப்போம். நமக்காக ஆண்டவர் பரிந்து பேசி நமக்காக போரிட்டு நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அமைதியை சமாதானத்தை நீர் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிறீர் ஆண்டவரே. அந்த அமைதியை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அப்பா நீர் கொடுக்கிற அந்த அமைதியை, அந்த சமாதானம் ஆண்டவரே, இந்த உலகம் தருகிற அமைதி போன்றது அல்லப்பா. நாங்கள் உள்ளம் கலங்கலப்பா, அப்பா நாங்கள் உள்ளம் மரளவே இல்லைப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கிற தகப்பன் ஆண்டவரே, இந்த நாளிலப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு, கலக்கங்களோடு, வேதனைகளோடு, சோதனைகளோடு இருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் எதிர்த்து நின்று வெற்றி வெற்றி சிறக்க பண்ண போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. நாங்கள் அமைதியாக உம்முடைய பாதப்படியில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் சுவாமி. அப்பா யெகோவா ஈரே, நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீங்கப்பா. யெகோவா ஷாலாம், சமாதானம் தருகிற தகப்பனப்பா. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருகிற தகப்பனப்பா. யெகோவா ஷம்மா எங்களோட கூட இருக்க தகப்பன் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அமைதியை சமாதானத்தை கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் எங்களோடு இருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.